வணக்கம், இது உங்கள் தமிழ் கனேடியன் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் இன்றைய முக்கிய செய்திகளின் சில துளிகள். பெடரல் பட்ஜெட்டில் பாரிய சேமிப்பு. அடுத்த 3 ஆண்டுகளில் சுமார் $25 பில்லியன் சேமிக்க லிபரல் அரசாங்கம் திட்டம். வர்த்தக போரை மீண்டும் தூண்டும் ட்ரம்ப். உலகளாவிய ரீதியில் வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அச்சுறுத்தல். கனடா தற்போதைக்கு இதில் உள்ளடக்கப்படவில்லை என பிரதமர் அலுவலகம் தகவல். ஒன்டாரியோ பைக் லேன் வழக்கில் அரசுக்கு பின்னடைவு. டொரண்டோவின் முக்கிய வீதிகளில் உள்ள சைக்கிள் பாதைகளை அகற்றும் மாகாண அரசின் முயற்சிக்கு எதிரான தற்காலிக தடையை நீக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் மறுப்பு. கியூபெக்கில் குடிவரவு விண்ணப்பங்கள் நிறுத்தம். வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் பிள்ளைகள் ஸ்பான்சர் செய்வதற்கான புதிய விண்ணப்பங்களை அடுத்த ஆண்டு வரை ஏற்கப் போவதில்லை என கியூபெக் மாகாண அரசு அறிவிப்பு. வான்கூவரில் வேக கட்டுப்பாடு, விபத்துக்களை குறைக்க அதிரடி நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். கனடாவின் லிபரல் அரசாங்கம் அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் மத்திய அரசின் வருடாந்த வரவு செலவு திட்டத்திலிருந்து சுமார் $25 பில்லியன் சேமிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கு கடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதியளிக்கப்பட்டதை விட கிட்டத்தட்ட 2 மடங்காகும். பாராளுமன்ற பட்ஜெட் அதிகாரி US grouse கூறியதாவது, இந்த சேமிப்பு இலக்கை அடைய முடியும் என்றாலும் இது சில கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார். குறிப்பாக அரசாங்க ஊழியர்களின் பணி நீக்கங்கள் மற்றும் வெளி நிறுவனங்களுக்கான மானியங்கள் குறைக்கப்படுவது தவிர்க்க முடியாததாக இருக்கலாம் என அவர் எச்சரித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் ராணுவத்துக்கான செலவினங்களை அதிகரிப்பதற்கு தயாராகி வருகிறது. நேட்டோ அமைப்புக்கு வழங்கிய வாக்குறுதியின்படி கனடாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 3.5% ராணுவத்திற்கும் மேலும் 1.5% ராணுவம் தொடர்பான உட்கட்டமைப்பு வசதிகளுக்கும் செலவிட திட்டமிட்டுள்ளது. இந்த பாரிய செலவினங்களை ஈடு செய்வதற்காகவே மற்ற துறைகளில் செலவினங்கள் குறைக்கப்படுவதாக தெரிகிறது. இந்த சேமிப்பு நடவடிக்கைகளால் பூர்வீக குடிமக்களுக்கான நிதி, வெளிநாட்டு உதவி மற்றும் லாப நோக்கமற்ற நிறுவனங்களுக்கான மானியங்கள் குறைக்கப்படலாம் என்று கவலைகள் எழுந்துள்ளன. அரசாங்கத்தின் இந்த திட்டம் பொதுச் சேவைகளின் தரத்தை பாதிக்கக்கூடும் என பொதுச்சேவை தொழிற்சங்கங்கள் கவலை தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகள் மீது மீண்டும் வர்த்தக போரை தொடங்கும் வகையில் அச்சுறுத்தல்களை விடுத்துள்ளார். வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் மீது அதிக வரிகளை விதிக்கப் போவதாக அவர் கடிதங்களை அனுப்பியுள்ளார். இருப்பினும் இந்த அச்சுறுத்தப்பட்ட வரிகள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை தாமதப்படுத்தப்படும் நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திடுவார் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்த உலகளாவிய வரி விதிப்பு நடவடிக்கையில் கனடா குறிப்பிடப்படவில்லை என்பது சற்று ஆறுதலான ஒரு விடயம். ஜூலை 21ஆம் தேதிக்குள் அமெரிக்காவுடன் இருதரப்பு ஒப்பந்தம் ஒன்றை எட்டுவதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் கூறியுள்ளது. கேல்டன் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார பேராசிரியர் பென் ஒஸ்லர் ஹாம்சன் கூறியதாவது, மற்ற நாடுகளுடனான அமெரிக்காவின் ஒப்பந்தங்களில் என்ன இருக்கிறது என்பதை அறியாமல் கனடா அவசரமாக ஒரு ஒப்பந்தத்தில் இறங்குவதில் அர்த்தமில்லை என்று கருத்து தெரிவித்துள்ளார். தற்போது பல நாடுகள் மீது 10% உலகளாவிய வரி நடைமுறையில் உள்ள போதிலும் இரும்பு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீதான டிரம்பின் வரிகளால் கனடா ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டொரண்டோவின் டவுன்டவுன் பகுதியில் உள்ள பிளர், யூனிவர்சிட்டி மற்றும் யோங்கே பகுதிகளில் இருந்து சைக்கிள் பாதைகளை அகற்றும் ஒன்டாரியோ மாகாண அரசின் முயற்சிக்கு மீண்டும் ஒரு பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. இந்த சைக்கிள் பாதைகளை அகற்றுவதற்கு எதிராக சைக்கிள் ஓட்டுநர்கள் நலன் விரும்பிகள் தொடுத்த வழக்கில் ஏப்ரல் 22ஆம் தேதி தற்காலிக தடை உத்தரவு ஒன்று வழங்கப்பட்டது. இந்த தடையை நீக்க கோரி ஃபோர்ட் அரசாங்கம் செய்த மேல்முறையீட்டு மனுவை டிவிஷனல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. சைக்கிள் பாதைகளை அகற்றுவது மக்களின் சாசன உரிமைகளான உயிர் வாழும் உரிமை மற்றும் பாதுகாப்பு உரிமையை மீறுவதாக மனுதாரர்கள் வாதிட்டிருந்தனர். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவே இந்த நடவடிக்கையை எடுப்பதாக அரசாங்கம் கூறினாலும் அதன் சொந்த ஆய்வுகளே அதற்கு மாறான தகவல்களை தருவதாக சைக்கிள் ஓட்டுநர் சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. சைக்கிள் டொரண்டோ அமைப்பின் நிர்வாக இயக்குநர் மைக்கேல் லோங்ஃபீல்ட் கூறியதாவது, இந்த சட்ட போராட்டம் தங்கள் வாதங்களை நிரூபித்துள்ளதாகவும் வீதிகளை பாதுகாப்பானதாக மாற்றுவதற்கு மாகாண அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். கியூபெக் மாகாண அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி கியூபெக்கில் வசிப்பவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்கள் அல்லது வயது வந்த பிள்ளைகளை குடிவரவிற்காக ஸ்பான்சர் செய்வதற்கான புதிய விண்ணப்பங்களை அடுத்த ஆண்டு வரை ஏற்கப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். இந்த வகைகளுக்கான ஸ்பான்சர்ஷிப் விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை எட்டிவிட்டதாக குடிவரவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக விண்ணப்பிக்க காத்திருக்கும் குடும்பங்கள் ஜூன் 25, 2026 வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். ஜூன் 2024 முதல் 2026 வரையிலான 2 ஆண்டுகளில் அதிகபட்சமாக 13,000 குடும்ப விண்ணப்பங்களை மட்டுமே பரிசீலிக்கப் போவதாக அரசாங்கம் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தது. தற்போது கியூபெக்கில் வெளிநாட்டில் வசிக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையை கியூபெக்கு ஸ்பான்சர் செய்து எடுப்பதற்கு கிட்டத்தட்ட 37 மாதங்கள் ஆகிறது. ஆனால் கனடாவின் மற்ற பகுதிகளில் இதற்கு 11 மாதங்கள் மட்டுமே ஆகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் 18 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் போன்ற மற்ற குடும்ப உறுப்பினர் பிரிவுகளுக்கான விண்ணப்பங்களை கியூபெக் தொடர்ந்து ஏற்றுக்கொள்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள வான்கூவர் நகரில் பாதசாரிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் முக்கிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. நகரசபையின் ஏகமனதான முடிவின்படி மையக்கோடு இல்லாத குடியிருப்பு தெருக்களில் வாகனங்களின் அதிகபட்ச வேக வரம்பு மணிக்கு 50 கிலோமீட்டரிலிருந்து 30 கிலோமீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளில் 25 மெதுவான வளையங்களில், அதாவது நெய்பர்ஹுட் ஸ்லோ ஜோன்ஸ் எனப்படும் புதிய வேக கட்டுப்பாடு போர்டுகள் நிறுவப்படும் என நகரசபை தெரிவித்துள்ளது. வேகத்தை குறைப்பதன் மூலம் பாதசாரிகள் மீது வாகனம் மோதும் விபத்துகளில் ஏற்படும் உயிரிழப்பு விகிதத்தை 80% 15% குறைக்க முடியும் என ஆய்வுகள் காட்டுவதாக நகரசபை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இது வாகனங்களை நிறுத்துவதற்கான தூரத்தையும் குறைத்து விபத்துகளின் எண்ணிக்கையை குறைப்பதுடன் அதிக சத்தம் மற்றும் காற்று மாசையும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆல்பர்டா மாகாணத்தில் முன்னாள் ஆசிரியர் ஒருவர் தனது மாணவர்கள் மீது பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவர் மீது மேலும் ஒரு சில குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 47 வயதான ரொட்னி ரேஸ்னர் என்ற அந்த நபர் பாலியல் தாக்குதல் மற்றும் பாலியல் சுரண்டல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் 2009 முதல் ராக்கி வியூ பாடசாலை பிரிவில் பணியாற்றி வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த குற்றச்சாட்டுகளை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாக தற்பொழுது அந்த பாடசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நோவாஸ்கோஷியாவில் ஹாலிஃபாக்ஸ் நகரின் ஃபேர்மவுண்ட் பகுதியில் போலீசாரின் பிரசன்னம் தொடர்ந்தும் காணப்படுகிறது. அதாவது ஒரு சம்பவம் தொடர்பாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்தவிதமான உடனடி ஆபத்தும் இல்லை என்றும் அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். மேலதிக விவரங்கள் வெளியிடப்படாத நிலையில் அந்த பகுதியில் வசிப்பவர்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார்கள். தற்பொழுது போலீசாரின் இந்த கருத்துக்கள் மற்றும் அவர்களுடைய நடமாட்டம் அங்கு வசிக்கும் மக்களுக்கு சற்று பீதியை கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன காரணத்துக்காக போலீசார் அங்கு அந்த அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று. பெண்களை உளவு பார்த்து அவர்களை ட்ரோன் மூலம் காணொலி எடுத்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்களையும் போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். பொதுமக்களின் உதவியையும் நாடியுள்ளார்கள். சந்தேக நபரின் அடையாளம் மற்றும் அவர் பயன்படுத்திய ட்ரோன் தொடர்பான தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இது மாதிரி யாராவது உங்கள் வீடு அருகிலும் ட்ரோன் மூலமாக உங்களை கண்காணிக்கிறார்கள் என்பது போல உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதனுடைய முழு டீட்டெயிலையும் குறித்து வைத்து போலீசாரிடம் ஒப்படைக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். டொரண்டோவில் போலி குடிவரவு சேவைகளை வழங்கி பலரை ஏமாற்றியதாக கூறப்படும் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்குறுதி அளித்த சேவைகளை வழங்காமல் அவர் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதுபோன்ற மோசடிகளில் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள மருத்துவமனைகளில் நோயாளிகள் தாங்களாகவே மருந்துகளை பயன்படுத்தும் DIY medicine, அதாவது do it yourself medicine போன்ற ஒரு மோசமான ஒரு விஷயம் அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். சில மருந்துகளுக்கான தட்டுப்பாடு மற்றும் சுகாதார அமைப்பில் உள்ள தாமதங்கள் காரணமாக நோயாளிகள் ஆபத்தான மாற்று வழிகளை நாடுவதாக அவர்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள். ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள பல கல்லூரிகளில் பாரிய பணி நீக்கங்கள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச மாணவர் சேர்க்கைக்கான கட்டுப்பாடுகள் மற்றும் நிதி குறைப்புகள் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது கல்வி தரத்தையும் ஊழியர்களின் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கும் என தொழிற்சங்கங்கள் கவலை தெரிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்து பொருட்களுக்கு 200% வரை வரி விதிக்கப்படலாம் என்று அறிவித்திருப்பது கனடாவின் மருந்து தொழில்துறைக்கு பெரும் தலையிடியை கொடுத்திருக்கிறது. இந்த அறிவிப்பு முக்கியமாக சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளை இலக்காக கொண்டிருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள் கனடாவையும் விட்டு வைக்காது என்று அஞ்சப்படுகிறது. ட்ரம்ப் இந்த வரிகளை உடனடியாக அமுல்படுத்தப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் மருந்து நிறுவனங்கள் தங்கள் உற்பத்தியை அமெரிக்காவுக்கு மாற்றுவதற்கு சுமார் 1.5 ஆண்டுகள் வரை அவகாசம் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மருந்துகள் அமெரிக்காவின் மொத்த விற்பனையில் 5% என்றாலும் கனடாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய தொகையாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் ட்ரம்பின் இந்த புதிய வரி கனடாவை எந்த அளவுக்கு பாதிக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹைவே 402 நெடுஞ்சாலையில் சாலை ஆத்திரத்தில், அதாவது ரோட் ரேஜ் காரணமாக ஒரு பெண்ணின் வாகனத்தை மோதி விபத்துக்குள்ளாக்கிய லொரி ஓட்டுநர் டக்ளஸ் மெக்கின்ட்ராய் என்பவருக்கு 6 மாத வீட்டுக்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 14, 2022 அன்று நடந்த இந்த சம்பவத்தில் மெக்கின்ட்ராய் தனது உயர்கற்றை விளக்குகளை, அதாவது ஹை பீம்ஸை போட்டு பெண்ணின் காரை மோதி சாலையை விட்டு வெளியேற்றியுள்ளார். இந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தோள்பட்டை வலி, கழுத்து சுளுக்கு மற்றும் வாகனம் ஓட்டும் போதெல்லாம் பேனிக் அட்டாக்ஸ் போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்த காணொலி நீதிமன்றத்தில் ஆதாரமாக காட்டப்பட்டது. 30 வருட ஓட்டுநர் அனுபவம் உள்ள தனக்கு இந்த சம்பவம் நினைவில் இல்லை என மெக்கின்ட்ராய் தரப்பில் வாதிடப்பட்டது. நடந்த சம்பவத்திற்காக அவர் நீதிமன்றத்தில் மன்னிப்பும் கோரினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியில் நீதிபதி அவருக்கு ஒரு 6 மாத வீட்டுக்காவல் மற்றும் 1 வருட புரொபேஷனையும் விதித்தார். இருப்பினும் அவருடைய குடும்பத்தில் அவர் மட்டும்தான் வருமானம் ஈட்டுபவர் என்பதால் அவருடைய ஓட்டுநர் உரிமத்துக்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் குவாட்வில் பகுதியில் 8 வயது சிறுமி ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவத்தில் ஆரம்பத்தில் விலங்கு தாக்கியதாக சந்தேகிக்கப்பட்டது. ஆனால் தடயவியல் சோதனைகளுக்கு பிறகு இது விலங்கு தாக்குதல் இல்லை என ஒன்டாரியோ மாகாண காவல்துறை உறுதி செய்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கிழக்கு ஒன்டாரியோவை சேர்ந்த 17 வயது இளைஞன் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். அவர் மீது கொலை முயற்சி மற்றும் பாலியல் வன்கொடுமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சிறுமி தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் ஆல்பர்டாவில் செயல்படும் ராலிஸ் கனடா ரிசோர்ஸ் என்ற ஒரு எண்ணெய் மற்றும் எரிவாயு நிறுவனத்திற்கு ஆல்பர்டா எரிசக்தி கட்டுப்பாட்டாளர் கடுமையான இறுதி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்கள். தொடர்ச்சியான பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விதிமீறல்கள் காரணமாக $1.6 மில்லியன் பாதுகாப்பு வைப்பு தொகையை உடனடியாக செலுத்த வேண்டும் அல்லது நிறுவனத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் இடைநிறுத்தம் செய்ய நேரிடும் என்று AER உத்தரவிட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிறுவனம் நச்சுவாயு கசிவுகள், பராமரிப்பற்ற குழாய்கள் மற்றும் புலனாய்வுக்கு ஒத்துழைக்காதது போன்ற பல குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு வருகிறது. நிறுவனத்தின் பல கிணறுகள் செயலற்ற நிலையிலும் அபாயகரமான ஹைட்ரஜன் சல்பைடு வாயுவால் பாதிக்கப்பட்ட நிலையிலும் உள்ளன. மேலும் கடந்த 3 ஆண்டுகளாக செயலற்ற தளங்களை சீரமைப்பதற்கான நிதி பொறுப்புகளையும் நிறுவனம் நிறைவேற்ற தவறியுள்ளதாம். இந்த விதிமீறல்களை குறிப்பிட்ட AER நிறுவனத்தின் உரிமம் பெறும் தகுதியை கூட 2020 முதல் கட்டுப்படுத்தியுள்ளது. இந்த கருத்துக்களுக்கு ராலிஸ் கனடா நிறுவனம் இன்னும் பதிலளிக்கவில்லை என்பது கூடுதல் தகவல். இன்றைய செய்திகள் இத்துடன் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.